என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
அண்ணா சாமண்ணா என்னடாச்சு? சாமண்ணா, ஷாலு ஷாலு அக்கா தண்ணி தெளிச்சு பாருங்க அக்கா சீக்கிரம். அண்ணி என்ன ஆச்சு? எந்திரிங்க அண்ணி. டேய் சாம் எந்திரா சாம், சாம் டேய் சாம். ஐயோ உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் ஆச்சு? டேய் சாம், ஐயோ அண்ணா அண்ணி அண்ணா அண்ணா டேய் எந்திரிங்க சாம். டேய் சாம் ஷாலு என்னப்பா ஆச்சு உங்களுக்கு? அண்ணா எந்திரினா அண்ணி எந்திரிங்க அண்ணி. அஜோ எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. அஜோ என்னாச்சு அஜோ?
ஆம்புலன்ஸ் கால் பண்ணிருக்க, வந்துருவாங்க. திவ்யா என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு. சாமியா இப்ப மயக்க போட்டு வந்து கிடக்கான்.
ஆனா உண்மையாலுமே எனக்கு தெரியாது நான் என்னாச்சுன்னு.
உன் கூட தான் வருந்தா, என்ன பண்ணான்னு குடிமா உனக்கு தெரியல?
ஆனா நைட் அவர் வீட்லயே இல்லைண்ணா, எனக்கு தெரியலண்ணா என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. மயக்கப்பட்டு விழுகும் போது எனக்கே பயமா இருக்குண்ணா.
என்னத்தை எங்க கிட்ட இருந்தாலும் நீங்க மறைச்சீங்க? என்னமோ நடந்திருக்கு. ஷாலு கழுத்துல எப்படி தாலி வந்துச்சு? அவங்க அக்கா தங்கச்சி வேணா அழுகையில பாக்காம இருக்கலாம். என்ன நடந்துச்சு நான் பாத்துட்டேன், சொல்லுங்க. திவ்யா சொல்லுன்னு சொன்னேன். உனக்கும் சாமுக்கும் தானே கல்யாணம் ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப என்னதான் நடந்துச்சுங்க?
ப்ளீஸ் இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்கண்ணா.
என்னாச்சு இப்போதைக்கு? நாங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தல.
ஆனா தயவு செஞ்சு இப்போதைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம், அதுக்கப்புறம் எல்லாம் வந்து பேசிக்கலாம். அஜு ஆம்புலன்ஸ் வந்துருச்சு வாங்க அஜு.
ஆ வரேன்.
ஆனா நீங்க போங்க, நாங்க வந்தோம். நீங்க முன்னாடி போய்கிட்டே இருங்கண்ணா, நாங்க பின்னாடி வரோம்.
எனக்கு என்ன உண்மைன்னு தெரிஞ்சே ஆகணும்டா.
அண்ணா நீங்க அவங்க கூட ஹாஸ்பிட்டல் போங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லடா எனக்கு தெரிஞ்சே ஆகணும். கையில் மட்டும் போட்டு வேற யாரும் இந்த இடத்த விட்டு நவரக்கூடாது. நீ அவங்க கூட ஹாஸ்பிட்டல் போ.
அர்ஜுன் நீங்க?
நீ போ, நான் வரேன். என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நான் இந்த இடத்த விட்டு வரமாட்டேன். நீ போ. இங்க இருந்து வேற யாரும் போக கூடாது.
ஆமாக்கா நானும் இங்க இருந்துட்டு என்னன்னு பாத்துட்டு வரேன், நீங்க கிளம்புங்கக்கா. சூர்யானா வரல, சூர்யாக்கு சொல்லியிருக்கேன், நான் வரேன்க்கா, நீங்க போங்க. அக்கா சீதாக்காவை கூட்டிட்டு போங்க, அவங்க வருவாங்க. ஆ சரிடா. சரி நீங்க பாத்துக்கோங்க, அவளுக்கு ஒன்றும் ஆகாது. மயக்க போட்டு விழுந்துட்டாங்க, இதெல்லாம் பாத்துட்டு இருந்தாங்களா, அதனால மயக்க போட்டு விழுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
நீ போய் அங்க அழுந்துட்டு இருக்காத, அவங்க ரெண்டு பேத்தையும் பத்திரமா பாத்துக்கோ.
ஆ சரி அர்ஜுன். மாமா என்ன மாமா ஆச்சு? எனக்கு ஒன்றும் புரியல. அண்ணி கழுத்துல தாலி எப்படி மாமா வந்துச்சு? திவ்யாவுக்கும் சாமுக்கும் தானே கல்யாணம் ஆச்சுன்னு இவ்வளோ நாள் நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம.
இதுக்கெல்லாம் இப்ப உண்மை தெரிஞ்சிரும்டா.
ப்ளீஸ் திவ்யா தயவு செஞ்சு சொல்லுங்க, என் அண்ணனுக்கு என்னதான் நடந்துச்சு? நீங்களும் அண்ணனும் தானே கல்யாணம் பண்ணிட்டு இருந்த, இப்ப என்ன நடக்குது? அண்ணி கழுத்துல எப்படி தாலி? எனக்கு புரியல, என்ன நடந்துட்டு இருக்கீங்க?
என்னதான் நடக்குதுங்க? என்ன உன் புள்ள கழுத்துல தாலி? என்னன்னா நீ என் புள்ளைய வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கியா? இல்ல எனக்கு புரியல, உன் புள்ள கழுத்துல எப்படின்னா தாலி வந்துச்சு?
எனக்கே தெரியாது என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
எப்படின்னா தெரியாம போகும்? உன் புள்ள கழுத்துல தாலி இருக்கு, அது கூட தெரியாம என்னண்ணா பண்ணிட்டு இருக்க நீ? சொல்லுனா என்ன நடக்குதுங்க? என்ன நீ என் புள்ளைய வச்சு விளையாண்டுட்டு இருக்கியா? உன் புள்ளைக்கு எவனோ கூட கல்யாணம் ஆயிருக்கும், என் புள்ள கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறியானா நீ?
என் பொண்ணை பத்தி அப்படியெல்லாம் தப்பா பேசாதம்மா.
என்னன்னா தப்பா பேசாத? இல்ல என்ன தப்பா பேசாதங்கிற? உன் புள்ள பண்ணி வச்சிருக்க காரியத்துக்கு இதெல்லாம் பண்ண சொல்றியான்னு? இல்லனா உன் புள்ளைக்கு சாம் தாலி கட்டினானா இல்ல வேற எவனோ தாலி கட்டினானா?
மரியாதையா பேசுங்க அவங்க ரெண்டு பேத்தையும். தேவையில்லாம தப்பா ஏதாவது பேசுனீங்க உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. அவங்கள பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
அவள சொன்ன உனக்கு ஏன்டா கோவம் வருது? இல்ல எனக்கு புரியல, ஒரு சைடு உன்னையும் வச்சிருந்தாலோ அந்த தாலிக்கு சொந்தக்காரன் நீயா?
இப்போ சொல்றேன், சாம் ஷாலுவை பத்தி தப்பா பேசாதீங்க. ஷாலுவை இவர் ஃப்ரெண்டா மட்டும்தான் வச்சிருக்காரு தவிர நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்களாம் ஒண்ணு நினைச்சிட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னம்மா எல்லா ஆளாளுக்கு பேசிட்டு இருக்கீங்க? என் பையன் வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியில நிக்குது. இவர் என்னன்னா இவர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆனது கூட தெரியாம என் பையனுக்கு கல்யாணம் பண்ண வச்சுட்டாரு. இது மட்டும் தான் நடந்துச்சா இல்ல வேற ஏதாவது நடந்திருக்கா இன்னும்? சொல்லுனா வாய தொற.
ஹலோ, தேவையில்லாம பேசுனீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை. என்ன பேசிட்டு இருக்கீங்க? யார பத்தி முதல்ல பேசிட்டு இருக்கீங்க நீங்க? எங்க ஷாலு சாம பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? அவங்க ரெண்டு பத்தியும் பேசும்போது வார்த்தை அளந்து பேசுங்க. உங்க இஷ்டத்துக்கு பேசி விடுறதுக்கு இங்க யாரும் உங்களை விடல. என்னமோ உங்க பையன் தான் இது பண்ண மாதிரி நீங்க தானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்தீங்க. ஷாலுவா வந்து கேட்டாளா எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு? உங்க இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க, உங்க இஷ்டத்துக்கு வருவீங்க, நீங்க பாட்டு கேப்பீங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? எல்லாம் பண்றது நீங்க. இப்ப என்ன ஷாலு பழி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல எனக்கு புரியல, உங்க பையன் பண்ணாததையே ஷாலு பண்ணிட்டான்னு நினைக்கிறீங்க? சஞ்சு ஷாலுவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? நாங்க யோசிக்கணும் அவங்க எந்த உறவுல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்ப வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். கொஞ்சம் கூட அறிவில்ல, அவங்கள பத்தியே தப்பா பேசுறீங்க. ஒரு பொண்ணு இத்தனை கூட்டத்துக்கு முன்னாடி தப்பா பேசுறீங்களே, நீங்களே ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கு தெரிய வேணாம் ஒரு பொண்ணு இப்படி அசிங்கப்படுத்த கூடாதுன்னு? எந்த உண்மையும் தெரியறதுக்கு முன்னாடி எதுக்கு இப்படி தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
என்னடா ஷாலுக்கு சப்போர்ட்டா? அவ கழுத்துல பார்த்தல தாலி தொங்குது. இது என்ன இவருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாம் தெரியும், தெரிஞ்சுதான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
அம்மா இல்லம்மா, அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு தெரியாது. ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? இந்த அண்ணன் சொல்றது கேட்க மாட்டியாமா? இந்த அண்ணன் உண்மையதாம்மா சொல்ற, கல்யாணம் ஆனது எனக்கு தெரியாதுமா.
இல்லனா எனக்கு புரியல, கல்யாணம் ஆனதே தெரியல உனக்கெல்லாம். என்னன்னா பொண்ணை வளர்த்து வச்சிருக்க நீ? பொண்ணதான் வளர்த்து வச்சிருக்கியானா நீ? இல்ல ஊர்மையை வளர்த்து வச்சிருக்கியானா?
ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ? என் அண்ணிய பத்தி தப்பா பேசின அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. யார் என்னன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போட்டு போய்கிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு.
அம்மா அஞ்சலி, நீங்களாம் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா? இது எங்க ஃபேமிலி விஷயம், நாங்க பேசிக்கிறோம்.
இல்ல என்ன அங்கிள் உங்க ஃபேமிலி விஷயம்? உங்க கஷ்டப்படுறது அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், நீங்களா கிடையாது. நீங்க ஈஸியா பேசிட்டு போயிருவீங்க. யார் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான்.
அண்ணா அண்ணி அண்ணா அண்ணியா? ஏ கது, ஏ கது அண்ணா எப்படின்னா இருக்க? இத்தனை நாளா உன்னை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். தம்பி.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
ஏ சஞ்சு, யார் அது? என்னோட தம்பி அர்ஜுன். ஏ உனக்கு தம்பி இருக்காங்களா? ஆமா அர்ஜுன், எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அர்ஜுன். எனக்கு தம்பியும் இருக்கா, ஒய்ஃபும் இருக்கா. என்னடா குழப்புறீங்க எல்லாரும்? என்ன இப்படி குழப்புறீங்க?
என்னடா ஆளாளுக்கு வந்துட்டு இருக்கீங்க அவனுங்க பாட்டுக்கு. ஆமா, சாம் ஷாலு எதுக்காக மயக்க போட்டு வந்தாங்க? ஒருத்தர் மயக்க போட்டா நியாயம் இருக்கு, ரெண்டு பேரும் எதுக்காக மயக்க போட்டாங்க?
ஐயோ அண்ணா, உங்க ரெண்டு பேரும் விஷம் குடிச்சிட்டாங்கண்ணா.
டேய் என்ன சொல்ற?
ஆமா, நீ உங்க ரெண்டு பேரும் விஷம் குடிச்சிட்டாங்க. உனக்கு எப்படி அது தெரியும்? நைட்டு முழுசா என் கூட தானே இருந்தாரு. அவர் என்ன காப்பாத்த வரேன்னு சொன்னாருன்னா, சப்போஸ் நான் உயிரோட இல்லைன்னா அன்னிக்கிட்ட நான் சொன்ன வார்த்தை மட்டும் சொல்லுன்னு சொன்னாருன்னா, அப்ப இருந்து கிட்ட என்ன ஆச்சு என்ன பண்ணீங்கன்னு அவர் சொல்லவே இல்லை.
அண்ணா ஏன்னா இப்படி பண்ண? அப்ப அதுக்காக தான் பைக்க போட்டு விழுந்தியாண்ணா? அப்ப எங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நீ நினைச்சிட்டலண்ணா? எப்படின்னா உனக்கு இப்படிப்பட்ட மனசு வந்துச்சு? ஏன்னா ஏன்னா இப்படி பண்ண?
சரி நாங்க பாத்துக்கிறோம், நீ போடா. நீ அம்மா கிட்ட போய் பேசு போ. சரி நீ நான் வரேன். நீ
நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா போடா, திரும்பி எங்க அப்பா கிட்ட மாட்டிக்காத.
நீ மாமா தான் நீ கூட்டிட்டு வந்தாரு. என்னடா எதுக்காகடா கூட்டிட்டு வந்தாரு? என்னடா ஆச்சு? அவரு என்ன ஒண்ணு கூட்டிட்டு வரணும்? அண்ணா உங்களுக்கு புரியல, நம்ம மாமா திருந்திட்டாருண்ணா.
டேய் கதிர், என்னைக்குமே அவரை நம்பாத.
இங்க என்ன நடக்குது? உன்னை அண்ணிங்கிறான், அவன் அண்ணங்கிறான், அவன் என்னன்னா தம்பிங்கிறான், எனக்கு புரியல. சஞ்சோட வைஃப் யார் இங்க முதல்ல அதை சொல்லுங்க.
உங்களுக்கு நான் அதை அப்புறமா சொல்றேன். சரி கதிர், நீ வெளில வெயிட் பண்ணு, நாங்க வரோம்.
ஆ சரி அண்ணி.
என்னன்னா உன் பொண்ணு என்ன தப்பு பண்ணா? கேட்டல விஷம் குடிச்சிட்டாலாம். விஷம் குடிக்கிற அளவுக்கு என்ன பண்ண உன் பொண்ணு?
உன்னால உன்னால மட்டும் தான் அவ விஷம் குடிச்சா. அவ சந்தோஷமா இருந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருப்பான்னு தானே நீ சொன்ன. இப்ப என் பொண்ணு விஷம் குடிச்சிட்டா, என்னாலேயே என் பொண்ணு விஷம் குடிச்சிட்டாலே.
என்னன்னா உன் பொண்ணு என்ன தப்பு பண்ணான்னு கேளு. ஏன் மேல பழிய தூக்கி போடுற நீ? உன் பொண்ணு என்னென்ன தப்பு பண்ணாலும்
ஒருத்தவங்க இல்லைன்னா அவங்கள வச்சு என்ன வேணாலும் பேசினான்னு அர்த்தம் இல்ல. உங்களால மட்டும்தான் அண்ணி ஒண்ணுன்னு விஷம் குடிச்சாங்க.
அவனுக்கு திவ்யா கூட தானே கல்யாணம் ஆச்சு, ஷாலு கூட எப்படி கல்யாணம் ஆச்சு?
நீங்க வந்து பாத்தீங்களா எனக்கும் சாமுக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு? நான் எந்த இடத்துலயாவது எங்கேயாவது வாய் திறந்து சொன்னேனா சாம் என் புருஷன், சாம் எனக்கு கழுத்துல தாலி கட்டினான்னு எங்கேயாவது சொன்னனா? நீங்களா ஒண்ணு புரிஞ்சுட்டு நீங்களா பேசினா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
திவ்யா என்ன சொன்ன?
ஆமா, நான் எனக்கும் சாமுக்கும் கல்யாணம் நடக்கல, அதுதான் உண்மைனா. என்னை பொறுத்த வரைக்கும் சாம் எனக்கு ஒரு நல்ல அண்ணா. என்ன தொட்டு தாலி கட்டின என் புருஷன் சஞ்சு தான். திவ்யாக்கா அக்கா எங்களுக்கு புரியல, என்னக்கா பேசுறீங்க? எல்லாரும் இப்படி சொன்னா எங்களுக்கு என்னக்கா புரியும்?
என்னம்மா சொல்ற? உனக்கும் சாமுக்கும் கல்யாணம் நடக்கலையா?
இல்லப்பா, எனக்கும் உங்களுக்கும் கல்யாணம் நடக்கல. நான் கூட நினைச்சப்பா எனக்கும் இப்படி ஒரு அப்பா கிடைக்க மாட்டாங்களா, ஷாலு அப்பா மாதிரி எனக்கும் கிடைக்க மாட்டாங்களான்ட்டு. என் அப்பாவை மொத்தமா நான் வெறுத்தேன். உங்களை இப்ப வரைக்கும் ஏன் அப்பான்னு கூப்பிட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சுச்சா? ஆனா ரொம்ப ஆசைப்பட்டேன் உங்களை மாதிரி ஒரு அப்பா எனக்கு கிடைக்கணும்னு. நான் ஷாலுவை பத்தி ரொம்ப பொறாமப்பட்டேன், எனக்கும் இப்படி ஒரு அப்பா கிடைச்சிருக்கலாமேன்னு. அதை மொத்தத்தையும் நீங்க உடைச்சிட்டீங்களேப்பா. சில அப்பாங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. என்னோட பொண்ணோட ஆசைக்கு யாருமே அப்பா இறங்கி வர மாட்டாங்க, இது போதும்பா. எனக்கு நல்லா புரிய வச்சிட்டீங்கப்பா. என் அப்பா இதே தப்பு பண்ணாங்க, அதே தப்பு நீங்க பண்ணிட்டீங்களே. அப்ப எனக்கு துணையா என்ன சாம் இருந்தாங்க. இப்ப ஷாலுக்கு அந்த மாதிரி யாரும் வரலையேப்பா. ஷாலுக்கும் அப்படி ஒரு பையன் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்லப்பா. இப்ப உங்களால அவங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கப்பா. இப்ப சந்தோஷமா இப்ப சொல்றேன்ப்பா, உங்க பொண்ணு நீங்களே தான்ப்பா அழைச்சிட்டீங்க. இதை நீங்க தப்பா எடுத்துட்டாலும் பரவாயில்லப்பா. இவ்வளவோ ஷாலு உங்ககிட்ட சொல்ல ட்ரை பண்ணாங்க, நீங்க சொல்லவே விடலப்பா. கடைசியில நீங்க சாம் கிட்ட சொன்னது இந்த கல்யாணத்தை நீ நிறுத்தணும்னு ட்ரை பண்ண நான் செத்து போயிருவேன்னு சொல்லிட்டீங்களேப்பா.
அங்கிள் என்ன அங்கிள் பண்ணி வச்சிருக்கீங்க? சாம முழுசா உடைச்சிட்டீங்க அங்கிள் நீங்க.
நீங்க சாம் காலில் விழுந்தப்போ சாம் செத்து போயிட்டாருப்பா. சாம் ஷாலுக்கு கொடுத்த வாக்க மீறக்கூடாதுப்பா. அதுக்காக அன்னைக்கே அவர் செத்து போயிட்டாருப்பா. அவரோட அப்பா என்னோட அப்பா மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னாருப்பா அவரு. நான் எவ்வளவு சொன்ன போய் சொல்லிடலாம், நான் அப்ப கூட அவர் ஒத்துக்கலப்பா. யாருக்காகப்பா? உங்களுக்காகப்பா. அவரோட காதலியே தியாகம் பண்ணிருக்காருப்பா உங்களுக்காக. ஆனா நீங்க இப்படி பண்ணிட்டீங்கல்லப்பா. அவர் பொறுமையா தான் இருந்தாரு. எங்களோட பிரச்சனையை முடிச்சுட்டு உங்க பிரச்சனை கிட்ட வந்து பேசலான்னு அவர் காலில் விழுந்து மொத்தமா அவரை சாகடிச்சிட்டீங்களேப்பா. நான் பேசினது தப்பா இருந்தாலும் பரவாயில்லப்பா, நீங்க தான்ப்பா முழு காரணமே. விஷம் குடிச்சதுக்கு காரணமே நீங்க தான்ப்பா. அது எனக்கு புரியல, ஒரு பொண்ணு வளர்ற வரைக்குமே அந்த பொண்ணை பத்திரமா பாத்துக்கிறீங்க, எதை கேட்டாலும் வாங்கி தரீங்க. உங்களால வாங்கியே தர முடியலனாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வாங்கி கொடுத்துறீங்க. அதே ஏன்பா அவளுக்குன்னு ஒரு பார்ட்னரை கண்டுபிடிச்சா நீங்க ஏன்பா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதை ஏன்பா உங்க பொண்ணு சந்தோஷத்துக்காக விட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வாங்கி தர மாட்டேங்கிறீங்க? அப்புறம் ஏன்பா சின்ன வயசுல இருந்து நாங்க கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து கஷ்டப்படுத்துறீங்க? கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, இருபத்தி ஆறு வருஷம் வளர்ந்த என் பொண்ணு செத்து போயிட்டான்னு. உயிரோட இருக்க அந்த பொண்ணுக்கு எப்படி கஷ்டப்படும்னு கொஞ்சமாச்சும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களாப்பா? ஆனா உங்க பொண்ணு நீங்களே மொத்தமா சாகடிச்சிட்டீங்களேப்பா. உங்க பொண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு புருஷன் கிடைக்கணும்னா வரோம்ப்பா, அப்படி கிடைச்சும் நீங்க விட்டு கொடுத்துட்டீங்கப்பா. அவ சொல்ற ஒரு வார்த்தை நீங்க கேட்டிருந்தீங்களா நிறுத்தி இருக்கலாம்ப்பா. உங்க தங்கச்சி பேச்சு கேட்டு உங்க பொண்ணை கொடுமைப்படுத்திட்டீங்களேப்பா. அவ்வளவுதான்ப்பா. அவங்க எந்திரிச்சே வந்தாலும் திரும்பி அவங்க மனசை காயப்படுத்தாதீங்கப்பா. ஏன்னா மொத்தமா உடஞ்சுதான்ப்பா இந்த முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட முடிவை எந்த சூழ்நிலையிலயும் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடுத்திருக்காங்கன்னா காரணம் யாருப்பா? நீங்கெல்லாம் மட்டும்தான். ஏன்னா எவ்வளவோ பிரச்சனையை அவங்க ஃபேஸ் பண்ணிருக்காங்கப்பா. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி பண்ணிட்டீங்களேப்பா.
என்னம்மா பேசிட்டு இருக்க நீ திவ்யா? என்ன என் பையனை இத்தனை பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு இருக்கியா நீ?
ஐயோ சாரி, உங்க பையனை நான் எந்த இடத்துலயுமே குறை சொல்ல மாட்டேன். எப்படி ஆண்டி உங்களால மனசு வந்துச்சு? எனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சு எங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கல்ல? இப்பவும் நினைச்சிட்டு இருக்கீங்களா உங்க பையன் உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு? சத்தியமா அது உண்மையே இல்லை ஆண்டி. அன்னைக்கு அவர் கல்யாணத்தை நிறுத்ததான் ஆண்டி வந்தாரு. நான் சொன்ன ஒரு வார்த்தை, என் வயித்துல குழந்தை வளர்ந்து அது சாகக்கூடாதுன்னு சொன்ன ஒரு வார்த்தை, அதுக்காக மட்டும்தான் இப்ப வரைக்கும் அவர் இது பண்ணாரு. கடைசி வரைக்கும் அவரை போராட வச்சிட்டீங்களா ஆண்டி. உங்களுக்கு தெரியாதுல, அப்பா உங்ககிட்ட சொன்னது என்ன, நான் கல்யாணம் ஆயிட்டு அவரை விட்டுட்டு வந்துட்டேன்னு தானே சொன்னாரு. ஆனா நான் ஏன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுன்னு உங்களுக்கு தெரியலல்ல? ஒரு பொண்ணு உயிருக்கு உயிரா ஒரு பையனை காதலிச்சான், அந்த பையன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எப்படி விட்டுட்டு வருவான்னு நீங்க யோசிக்கலல்ல? ரெண்டு வருஷம் நான் அவன் கூட வளர்ந்திருக்கேன். அந்த ரெண்டு வருஷத்துல என்ன தாங்கு தாங்குன்னு தாங்கினா, நான் அதை அப்பா புரிஞ்சிக்கவே இல்லை கொஞ்சம் கூட. நான் ஒத்துக்கிறேன், என் அப்பாவை மீறி தான் நான் போய் கல்யாணம் பண்ணேன். சந்தோஷமா இருக்கணும்னு அப்பா நினைக்கல. அந்த செகண்ட் என் அப்பாவை வெறுத்ததுதான். இப்ப வரைக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை நீங்க எப்படி இருக்கீங்க நான் கேட்டது கிடையாது. என் வாழ்க்கையை முழுசா உடைச்சிட்டாரு. நான் சின்ன வயசுல எல்லாம் என் அப்பா தான் ஹீரோ, என் அப்பா தான் ஹீரோன்னு நான் இருந்தேன். ஆனா அது மொத்தத்தையும் சுக்கு நூறா உடைச்சிட்டாரு என் அப்பா. அவர் அப்பான்னு சொல்றது கூட என் வாய்க்கு கூச்சமா இருக்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் என் அப்பா விட சாம் எவ்வளவு பெட்டர்னு நான் சொல்லுவேன். சொன்ன ஒரு வார்த்தைக்காக, என் குழந்தை உயிரோட இருக்கணும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர் காதலை விட்டு கொடுத்துட்டு வந்தாரு. அவரோட வாழ்க்கையை அங்க விட்டு கொடுத்தாரு. ஷாலு கிட்ட உண்மையை சொல்லாம எல்லாத்துக்கிட்டையும் கெட்ட பேர் எடுத்துட்டு அவர் வாழ்ந்தாரு. அவங்க அக்கா கிட்ட கூட அவர் சொல்லல. அவங்க அக்கா வந்து அடிக்கும் போது கூட வாயை மூடிட்டு அமைதியா இருந்தாரு. நான் சொல்ல வரும்போது கூட ஏன் வாயை மூடுனாரே தவிர நீ சொல்லு அப்படின்னு அவர் சொன்னதே கிடையாது. அப்படிப்பட்ட பையனை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க ஆண்டி. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிட்டேன்னா என் குழந்தைக்காகவும் என் புருஷன் தம்பிக்காக மட்டும்தான். என் அப்பா எவ்வளவு பெரிய ரவுடின்னு உங்களுக்கு தெரியும்ல. அவர் என் புருஷன் தம்பியை கடத்தி வச்சிருந்தாரு. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு தான் குழந்தை இல்ல ரெண்டு வருஷமா. அதை வச்சு அசால்ட்டா அவர் காயினை நவுத்திட்டாரு. எப்போ எனக்கு கல்யாணம்னு தெரிஞ்சிச்சோ அப்பதான் என் வயித்துக்குள்ள குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப நான் சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்துக்கிட்ட நான் போய் சாம் கிட்ட கேட்டேன், எனக்காக ஒரு உதவி மட்டும் பண்ணுங்கன்னு நான் கேட்டேன். நான் என்ன நினைச்சேன், என் அப்பா கிட்ட நான் பிரெக்னண்டா இருக்கா நான் புரிஞ்சுக்குவாருன்னு நினைச்சேன். ஆனா என் குழந்தையவே கொல்ல ட்ரை பண்ணாருன்னு சொல்லி சாம் சொல்லிதான் எனக்கு தெரியும்.
என்ன திவ்யா பேசிட்டு இருக்க? எங்களுக்கெல்லாம் எதுவும் புரியல.
புரியாதுண்ணா உங்களுக்கு. ஏன்னா உங்க சாம் சொக்க தங்கம். நானே சொல்றேன், எங்களோட காதலை விட அவங்களோட காதலை பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். சாம் கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட ஷாலு சொன்ன ஒரே வார்த்தை, நான் உன்னை நம்புறேன் சாம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி எங்க காதல் அவ்வளவு பெருசெல்லாம் தெரியலண்ணா. நாங்க லவ் பண்ண கல்யாணம் பண்ண ஹாப்பியா வாழ்ந்தோம். ஆனா ஷாலு சாம் மாதிரி அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க முடியாதுண்ணா. நான் இவ்வளவு நாள் நினைச்சேன் இந்த உலகத்துல எங்க காதல் தான் ரொம்ப பெருசு. நான் எங்க காதலையே ஜெயிச்சிருச்சுன்னா அவங்க ரெண்டு பேர்த்து காதல். என் சஞ்சு கல்யாணம் பண்ணிட்டேன் வேற ஒரு பொண்ணு நடிச்சிருந்தா கூட நான் விட்டுட்டு போயிருப்பேனே தவிர அவங்க கூட வாழ்ந்திருப்பானான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஷாலு பண்ண விஷயம் ரொம்ப பெருசுண்ணா. நான் அவங்கள மட்டும் சொல்லலண்ணா, உங்களோட காதல், அஞ்சலியோட காதல், எல்லாத்தோட காதல் எங்களை விட பெருசு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கும் முன்னாடி இவ்ளோ அழகான காதல் இருக்குன்னு உங்க குடும்பத்தை பார்த்து தானே எங்களுக்கு தெரியவே செஞ்சுச்சு. என்கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை சாம், நாள் நான் ஷாலுவோட வாழும் போது என் ஃபேமிலியோட வாழணும்னு சொல்லி தான் சொல்லுவாரு. அங்கெல்லாம் ஒரே வீட்டுல சந்தோஷமா வாழணும்னு சொல்லுவாரு. அப்ப கூட மூச்சுக்கு முன்னூறு தடவை என் அஞ்சலி என் அக்கா கூட நான் வாழணும்னு தான் சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேத்து கூட சந்தோஷமா வாழணும், மாமா சூர்யா நீங்க நாங்க எல்லாரும் ஒன்னா வாழணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கூட சொல்றேன் ஆண்டி, அம்மாங்கிற பேர் உங்களோடது எடுக்கல. ஏன்னா சாம நீங்க ஏற்கனவே உடைச்சிட்டீங்க. இத்தனைக்கும் நான் யாருன்னே தெரியாது. ஆனா எனக்காக நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நின்னாரா. நான் அவங்களெல்லாம் நீங்க இது பண்ணிட்டீங்களே. இப்படிப்பட்டவங்க உங்களுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா நீங்க விட்டுட்டீங்க ஆண்டி. உங்க மருமகளையும் விட்டுட்டீங்க, உங்க பையனையும் விட்டுட்டீங்க. பேசி பிரயோஜனம் இல்லை உங்ககிட்ட.
வா மலர், இந்த இடத்தை விட்டு நம்ம போவோம்.
இப்போ நான் சொல்றேன், எனக்கும் சாமுக்கும் கல்யாணம் ஆகல. என் புருஷன் சஞ்சு தான். ஷாலுக்கும் சாமுக்கு மட்டும்தான் கல்யாணம் ஆச்சு.
இத நாங்க எப்படிமா நம்புறது?
ஏதோ என் புருஷன் நல்ல விஷயம் செஞ்சனால நல்லது நடக்குது. வீடியோவை எடுத்து காட்டுங்க சஞ்சு, அவங்க முன்னாடி காட்டுங்க சஞ்சு. சாம் ஷாலு எவ்வளவு நல்லவங்கன்னு இவங்களுக்கு தெரியாது சஞ்சு. சத்தியமா சொல்றேன், அவங்கள உடைச்சிட்டீங்க. எந்திரிச்சு வந்தாலும் அவங்க உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க. ஷாலுவோட வாழ்க்கையில நீங்க ஹீரோவா இருந்தீங்கப்பா. இப்பவும் நீங்க ஹீரோவா தான் இருக்கீங்க. உங்களுக்காக மட்டும்தான் அவங்க எந்த இது தப்ப செஞ்சாங்க. ஆனா ஷாலுவோட வாழ்க்கையில சாம் எவ்வளவு கலந்துருக்காங்கன்னு உங்களுக்கு இன்னும் புரியலப்பா. யாரோ ஒருத்தவங்க பேச்சு கேட்டு நீங்க நம்பிட்டீங்களேப்பா.
ஆமா அங்கிள், யாரோ ஒருத்தவங்க பேச்ச நீங்க கேட்டுட்டீங்க. சின்ன வயசுல இருந்து அவங்க வராதவங்க இப்ப எதுக்கு அங்கிள் வரணும்? இப்ப எதுக்கு அங்கிள் வந்து உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கணும்? சின்ன வயசுல அவ ராசி சரியில்லை ராசி சரியில்லைன்னு இவங்களும் தானே அங்கிள் சேர்த்து சொன்னாங்க. ஆனா அவங்களையே நம்பி உங்க பொண்ணை இது பண்ணிட்டீங்களே அங்கிள். உங்க பொண்ணு விஷம் குடிச்சதுக்கு காரணம் நீங்களாவே மாறிட்டீங்களே அங்கிள். போதும் அங்கிள், இதுக்கு மேல சாம் ஷாலுவை உங்ககிட்ட எங்களால விட முடியாது அங்கிள். இதுக்கு மேலேயே அவங்க கஷ்டப்படக்கூடாது அங்கிள். இதுக்கு மேலேயாவது அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம் அங்கிள்.
என்னடா பேசிட்டு இருக்கீங்க? அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வீடியோ காட்டினா நம்பிரும் நினைச்சிட்டு இருக்கீங்களா? கடைசி வரைக்கும் நாங்க நம்ப மாட்டோம்டா, கடைசி வரைக்கும் நாங்க நம்ப மாட்டோம். சரி, அப்படியே கல்யாணம் ஆயிருக்கட்டும், இப்ப எதுக்கு விஷம் குடிச்சாங்களா? கல்யாணம் மட்டும்தான் ஆச்சா இல்ல வயித்துல குழந்தையும் ஆச்சா?
ஏய், யார பத்தி நீ தப்பா பேசிட்டு இருக்க? ஏன் ஷாலுடி என் ஃப்ரெண்டு, அவளை பத்தி தப்பா பேசுறதுக்கு உனக்கு யாரு ரைட்ஸ் கொடுத்தது?
என்னடா என்ன பேசிட்டு இருக்க? என்னமோ உன் ஃப்ரெண்டு பண்ணாதது சொன்ன மாதிரி சொல்ற. உன் ஃப்ரெண்டு பண்ணதை தாண்டா இங்க நான் பேசிட்டு இருக்கேன்.
என் ஃப்ரெண்ட பத்தி உனக்கு என்னடி தெரியும்? அவளோட நல்ல மனசு பத்தி உனக்கு என்ன தெரியும்? சாமு ஷாலு எந்த தப்பு பண்ணது கிடையாது.
நீ பாத்தியாடா வந்து?
இல்ல நீ போய் பாத்தியா அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு? அவங்களுக்கு அவங்க காதல் மட்டும் தான் பெருசு, வேற எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க தப்பா கூட அந்த மாதிரி விஷயத்தை யோசிக்க மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. உன் பையன் வேணா அப்படி கீழ்த்தனமா யோசிச்சிருக்கலாமே தவிர என் ஃப்ரெண்ட் அப்படி யோசிச்சிருக்க மாட்டான். உனக்கெல்லாம் சொல்றதுக்கு வாய் கூசலையா? சின்ன வயசுல இருந்து வராத பசங்க இப்ப எதுக்கு வந்துச்சு, எதுக்காக வந்துச்சுன்னு கேக்குறேன். உன் பையன் எல்லா பொண்ணுங்க கூடயும் சுத்துவா, என் ஷாலு தான் உனக்கு கிடைச்சிச்சா? இல்ல எனக்கு புரியல. உன் பையன் பண்ணாத தப்பெல்லாம் பண்ணுவான், உன் பையனுக்கு ஏன் ஷாலு கேக்குதா? அவங்க ரெண்டு பேத்தி பத்தி பேசின இதுக்கு மேல உன் வாயை உடச்சு கையில கொடுத்துருவேன். இவ்வளவு தூரம் மரியாதை கொடுக்கறனே பெரிய விஷயம், ஞாபகம் வச்சுக்கோ. சூர்யா, உனக்கு என்ன நடந்துச்சுன்னு இங்க தெரியல சூர்யா. நம்ம ஷாலுக்கு அப்பா உங்களை விட ஷாலுவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதுதானே? சாமுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் ஆகலன்னு எனக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஷிப் டே அன்னைக்கே அவ என்கிட்ட சொல்லிட்டா. உங்களுக்கு தான்ப்பா தெரியல, ஆனா நீங்க எப்படி இருப்பீங்க நான் நினைக்கலப்பா. சாம் அன்னைக்கு ஏர்போர்ட்ல எப்படி உட்கார்ந்து அழுதானும் எனக்கு தெரியும், எதுக்காக அழுந்தாலும் எனக்கு தெரியும்ப்பா. இப்ப இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னா அதுக்கும் காரணம் நீங்க தானே, எனக்கு நல்லாவே தெரியும். நீங்களாம் தான் ஷாலுவை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ டார்ச்சர் பண்ணிட்டீங்கப்பா. ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் எப்படிப்பா எப்படிப்பா அவனால முடியும்? சாம மறந்துட்டு அவனால எப்படிப்பா இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நான் சொல்ல வரப்பல கொஞ்சமாச்சும் நீங்க காது கொடுத்து கேட்டிருக்கலாம்லப்பா. இப்ப என் ஃப்ரெண்ட் அங்க இருக்கான காரணம் நீங்கப்பா. சொல்ல வந்ததை கொஞ்சம் கூட காதுல விழுகாம இருந்துட்டீங்கப்பா. ஏ சூர்யா, இங்க என்னடா நடக்குது? என் ஃப்ரெண்ட் எப்படி கிடக்குறான்னா அதுக்கு காரணம் நான் தான். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் அவளை பார்த்திருக்கணும். அவளை இந்த முடிவு நானே எடுக்க வச்சுட்டேன்ல. இப்ப என் ஃப்ரெண்ட் உயிருக்கு போராடிட்டு இருக்கானா அதுக்கு காரணம் நான் தானே. நான் தான் தப்பு பண்ணிட்டப்பா. உங்களை சொல்லி என்னப்பா பண்றது? அஞ்சலி, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்ல, இதுக்கு காரணம் நான் தான். நான் மட்டும் தான் இந்த தப்புக்கு பூரா காரணம் நான் தான். சூர்யா, உன் கையில இவ்வளவு ரத்தம் வருது, தயவு செஞ்சு போடா. என் ஃப்ரெண்ட் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நானே மாறிட்டேனே அர்ஜுன். நான் தான், என்னாலதான் என் ஃப்ரெண்ட் இப்படி இருக்கான். இந்த ஃப்ரெண்டை என்னால காப்பாத்த முடியலையே அர்ஜுன்.
நல்ல நண்பன் வேண்டும் என்று அந்த மரணமும் நினைக்கின்றதா? சிறந்தவன் நீ.
ரோஹிணி சூர்யா உங்க ஃப்ரெண்டோட வாழ்க்கை இப்படி போனதுக்கு நானே காரணமா மாறிட்டேன். ஷாலுவும் சாமும் இப்படிப்பட்ட முடிவெடுத்ததுக்கு காரணம் நாங்க தான். எங்க குழந்தைக்காக அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்காங்களே சூர்யா.
உங்க ஷாலு உங்களுக்காக ஒரு லெட்டர் எழுதியிருக்காப்பா, நீங்களே படிச்சு பாருங்கப்பா. ஷாலுவை மொத்தமா உடைச்சிட்டீங்கப்பா. நேற்று நைட்டே என்கிட்ட சொன்னா, நான் உனக்கு கொடுக்க போற கடைசி கிஃப்ட் கடைசி கிஃப்ட் நான் தான் அதை ஏத்துக்கல. நான் அப்பயும் அவகிட்ட சொன்னேன், வா போலாம் வா போலான்னு. அவ கேட்கல. அவ சொல்லியுமே எனக்கு புரியாம போயிருச்சு. இந்த ஃப்ரெண்டு தானே காரணமா போயிட்டா. அவளுக்கு இந்த ஃப்ரெண்டே இந்த முடிவை எடுக்க விட்டுட்டேன்னா நான் தான் காரணம். என்னாலதான் ஷாலுக்கு இப்படி ஆச்சு.
ஐயோ சூர்யா, தயவு செஞ்சு போங்க, ஹாஸ்பிட்டல் போங்க சூர்யா.
எங்க போற நிலைமையிலையும் நான் இல்ல அஞ்சலி.
ஐயோ சூர்யா, ரொம்ப பிளட் வருது, தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் போங்க சூர்யா. நீங்களும் ஏன் சூர்யா இப்படி பண்றீங்க?
இப்ப பாரு, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டு கேவலமா பேசுற அளவுக்கு வந்துருச்சுல. ஆனா என் ஃப்ரெண்ட் அப்படிப்பட்டவ கிடையாது, எனக்கு நல்லா தெரியும்.
ஏ வாய மூடுறா. உன் ஃப்ரெண்ட் என்னென்ன பண்ணான்னு உனக்கு எப்படி தெரியும்? குழந்தை உண்டா இருக்கலாம், அவ அதை கலைச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். அதனால கூட அவ விஷத்தை குடிச்சிருக்கலாம்.
நான் எடுத்து உன் வாயில விஷத்தை ஊத்தினாலும் ஊத்திடுவேன், தயவு செஞ்சு கிளம்பிரு. ஏற்கனவே நான் தப்பு ரொம்ப பண்ணிட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு கிளம்பிரு. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசவே பேசாது. சூர்யா தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் போங்க, இவ்வளவு ரத்தம் வரக்கூடாது சூர்யா. ஆமா சூர்யா, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம். ஷாலு செமக்கு ஒன்னும் ஆகாது, வா சூர்யா. இல்ல அர்ஜுன், நான் வரல, எங்க வர நிலைமையில நான் இல்ல. எனக்கு அவங்க உயிரோட வர வரைக்கும் நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன் அர்ஜுன். நான் செத்து போனாலும் பரவாயில்ல, அவங்க எனக்கு உயிரோட வேணும். ஏன்னா நான் தான் என் ஷாலுவை விட்டுட்டேன் அர்ஜுன். என் ஷாலுக்கு காரணமே நானே போயிட்டேனே அர்ஜுன்.
ஐயோ சூர்யா, பைத்தியம் மாதிரி பேசாதீங்க சூர்யா. அப்ப நாங்களும் தான் காரணமா இருப்போம். தயவு செஞ்சு ஹாஸ்பிடல் போங்க சூர்யா. தயவு செஞ்சு வாங்க சூர்யா, ஹாஸ்பிடல் போலாம் சூர்யா. ரொம்ப பிளட் வருது சூர்யா. ஐயோ ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்க சூர்யா.
வேண்டாம் அஞ்சலி, என் ஃப்ரெண்டு இப்படி ஆனதுக்கு காரணம் நானே மாறிட்டேனே.
ஐயோ உங்க கோபத்துல எதுக்கு கைய போட்டு இது பண்றீங்க? எதுக்கு சூர்யா முதல்ல கைய உடைச்சீங்க?
என் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கா கடைசி கிஃப்டா உனக்கு நான் தரப்போறேன்னு, அதை நான் கேட்கல, காரணம் நானே மாறிட்டேனே.
சூர்யா ஷர்ட்ல பிளட் பாருங்க, தயவு செஞ்சு வாங்க சூர்யா.
நான் வரல அஞ்சலி, நான் வரலன்னு. எனக்கு அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்னு கேட்கணும். ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, கையில் இப்பதான் கால் பண்ணாங்க. அந்த நிலைமையில எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கணும். ஐயோ சூர்யா, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் பேசாத, தயவு செஞ்சு வா சூர்யா. இல்ல அர்ஜுன், நான் வரல அர்ஜுன், என்னை விட்டுருங்க, நான் ஹாஸ்பிட்டல் வரல அஞ்சலி. எனக்கு என் ஷாலு நல்லா வரணும் அஞ்சலி, அவளை நான் பார்க்கணும், அவகிட்ட கேட்கணும், என்னை விட்டுட்டு ஏன் போகணும்னு நினைச்சேன்னு கேட்டே ஆகணும்.
ஐயோ நானும் அதை நினைச்சிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் நல்லா வரட்டும்.
ரெண்டு பேத்துக்கிட்டையும் நான் கேள்வி கேட்கணும், எங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி போகணும்னு நினைச்சீங்கன்னு நாங்க கேட்கணும்.
ஐயோ கேட்கலாம் சூர்யா, தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் வாங்க ப்ளீஸ் சூர்யா. எனக்காக இல்லைனாலும் பரவாயில்ல, ஷாலுக்காகயாவது வாங்க ப்ளீஸ் சூர்யா. ஷாலு நீ அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவாங்க, தயவு செஞ்சு வாங்க.
அவங்க நல்லா வரட்டும் சொல்லி நான் பாத்துக்க.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உனை வைத்தே காட்சிகளை பார்ப்பேன். ஒரு நிமிடம் உனை மறக்க முயன்றது. ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன்.